ஒரு நிமிஷம் கேளுங்க. வயிறு வந்து ஃபுல்லாக ப்ளோட் ஆகிட்டு இருக்கு, இன்டைஜஷனாக இருக்குது, அதாவது செரிமானம் சரியா இல்லை, வயிறு உப்பிசமாக இருக்குது அப்படின்னா மூணு சொல்யூஷன் சொல்கிறாங்க ஆயுர்வேதால. அது பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்ணால் அது சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அது என்ன? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. முதல், இந்த வெஜிடபிள் சாலட்ஸ் இருக்கு இல்லையா, காய்கறிகள்லாம் வச்சுட்டு நம்ம அதை கட் பண்ணி சாப்பிட்றோம்ல, அதை வந்து வதக்காம அப்படியே நீங்கள் சாப்பிடாதீங்கன்னுங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க அவங்க. சில காய்கறிகள் பச்சையாக சாப்பிட்றதுனால அது போய் நம்ம குடலில் இருக்கிற அந்த நல்ல கிருமிகள் இருக்கு இல்லையா, அதை பாதிக்கும். அதனால் உங்களுக்கு வயிறு உப்பிசமாகலாம், இன்டைஜஷனும் ஆகலாம், செரிமானம் சரியாக இல்லாமல் ஆகலாம், மலச்சிக்கலும் வரலாம் அப்படின்றாங்க. அப்போ என்ன செய்யலாம்? காய்கறி எல்லாம் நல்லா தண்ணியில் வேக வச்சுட்டு, ஹாஃப் பாயில்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பண்ணாலும் சரி, இல்லை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வதக்கி அதை அது காய்கறியை சாப்பிட்றது நல்லது. ரெண்டாவது பாயிண்ட்டு, வயிறு எண்பது பர்சன்ட் நீங்கள் சாப்பிடுங்க. இப்போது மிக்சியில் நீங்கள் மாவு அரைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல் ஜார் ஃபுல்லாக போட்டு நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? தெளித்து வெளியே வந்துடும் இல்லையா? நீங்கள் என்ன செய்வீங்க? அதில் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எண்பது பர்சன்ட் தான் போடுவீங்க, பாக்கி அது சுழல்றதுக்கான கேப் கொடுப்பீங்க. அதே மாதிரி தாங்க நம்ம வயிற்றுக்குமே. வயிறு நிறைய சாப்பிடணும்னு, அதாவது அந்த காலத்துலலாம் சொல்லி நமக்கு பழக்கம் இல்லையா, வயிறு முட்டை சாப்பிடணும், நல்லா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு போட்டே இருந்தால் அதை சாப்பிட்டே இருப்போம் நம்ம. அது இல்லாமல் ஒரு எண்பது பர்சன்ட், எழுபத்தஞ்சுல எண்பது பர்சன்ட் சாப்பிடுங்க, இருபது பர்சன்ட் கொஞ்சம் கேப் வைங்க. ஏன்னா தண்ணியை வேற குடிப்பீங்க நீங்கள். அந்த அதை வந்து உங்கள் வயிறு வந்து ஃபுல்லாக டைஜஷன் பண்ணுறதுக்கு அது இலகுவாக இருக்கும். இன்னொன்று கேர்டுன்னு சொல்கிறாங்க, அதாவது இந்த எருக்களிக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து சில மாதிரி எரிச்சல் வரும், அது வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றா வரும். ரொம்ப முக்கியமானது, காரம் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, எண்ணெய் பதார்த்தம் ஃப்ரை பண்ணது நல்லா டீப் ஃப்ரை அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. மூணாவது, ஆயுர்வேதாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மல்லி, சுக்கு, இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு நல்லா பவுடராக்கி வெந்நீரில் வச்சு நல்லா சுட வச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை நீங்கள் குடித்தாலுமே இந்த அஜீரண பிரச்சனைகள், வயிறு உப்பிசம், மலச்சிக்கல் இது எல்லாமே சரியாகும்னு ஆயுர்வேதா சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இதில் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. நீங்களும் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பலன் கிடைச்சதுன்னா பதிவில் போடுங்க. Thank you so much, bye bye.